MinKaithadi நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய காதல் கதைகள் வரிசையில் இதயம் கருகிய காதல் வாசனை அப்படிங்கிற தலைப்பில் ஜி.ஐ. சுரேந்திரனார் யாருடைய காதல் கதையை சொல்லியிருக்காங்கிறத பார்க்கலாமா? அவருடைய உரையிலிருந்து இந்த கதையை நம்ம ஆரம்பிக்க போகிறோம். பொதுவாகவே ஆண்கள் வெட்கப்படுவதை பார்க்கறது ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம். அதை காட்டிலும் ஆண்கள் கண்ணீர் விடுறதை பார்க்கறது ரொம்பவே அபூர்வமான விஷயம்னு சொல்லலாம். எல்லாத்திலையும் மனத்திலேயே பூட்டி வச்சுக்கிற ஒரு முரட்டுத்தனமான மனப்பான்மை தான் அவங்க கிட்ட இருக்கு. மென்மையான ஆண்கள் கூட தன்னுடைய அழுகையை உடனே வெளிப்படுத்திட மாட்டாங்க. மரண வீட்டை தவிர்த்த வேற எங்கேயுமே ஆண்களுடைய அழுகையை நம்ம அவ்வளவு சுலபமாக பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் காதல் எப்பேற்பட்ட மனதையும் இழுக்கும் இல்லைங்களா? அப்படி ஒரு காதல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நான் பார்த்த முதல் அழுகை என்னோட நண்பன், என்னுடைய கல்லூரி நண்பன். ஒரு தனியார் பள்ளியில் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். தான் கூட ஒர்க் பண்ண ஒரு பொண்ணை காதலிச்சிருக்காரு. ரெண்டு பேரோட வீட்லேயும் ரொம்ப கடுமையான ஒரு எதிர்ப்பு நிலவிய நேரத்தில் ஒரு நாள் திடீர்னு அவரை உன்னை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணார். ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற டீ கடையில் தான் எங்களுடைய சந்திப்பு நிகழ்ந்தது. அன்னைக்கு அவனோட முகத்தை பார்க்க போகும்போது வானம் லேசாக தூர ஆரம்பிச்சிட்டு இருந்தது. அவனுடைய முகம் முழுவதும் ஒரு துயரம் அலை மாதிரி பரவி இருந்ததை என்னால் உணர முடிஞ்சுது. டீ கடையில் நுழைஞ்சு பக்கத்தில் உக்காந்ததுமே என்னால் நம்பவே முடியலடா. காலையில் ஸ்டாஃப் ரூமில் தனியாக உட்காந்துருந்தேன். திடீர்னு வந்தா முகத்தை ரொம்பவுமே இறுக்கமாக வச்சுட்டு எங்கள் ரெண்டு பேர் வீட்லேயுமே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, அதனால் நம்ம ரெண்டு பேரும் அப்படின்னு பேச ஆரம்பித்தவனால் மேற்கொண்டு எதுவுமே பேச முடியல. அவனுடைய குரல் தழுதழுத்து ஒரு அழுகைக்கு தயாராயிட்டு இருந்தது. சடசடன்னு வெளியில மழையும் பெய்ய ஆரம்பிச்சுது. நான் ஆதரவா அவனோட கையை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டேன். டீக்கடை வாசலையே பார்த்துட்டு இருந்தேன். மழைக்கு ஆட்கள் ஒதுங்க ஆரம்பித்த நேரத்தில் நான் கொஞ்சமும் எதிர்பார்க்காத அந்த தருணத்தில் அவன் ரொம்ப பெருசாக அழ ஆரம்பிச்சிட்டான். நான் அவனை ஆறுதல் படுத்துறதுக்காக அவன் தோளில் கை வச்சுட்டு, ஏண்டா அப்படி சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சுற்றியும் பார்த்துட்டு இருந்தேன். எங்களை யாராவது கவனிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அவனோட பதில் இதுவாக தான் இருந்தது. முடியலடா என்னால், எல்லாத்தையும் மறந்துடுன்னு அவ இயல்பாக சொல்லிட்டு போயிட்டான். ரெண்டே வார்த்தை இல்லை. ஒரு மாதம் மெடிக்கல் லீவ் எடுத்துட்டு கொடுத்துட்டு போயிட்டான். 3 வருஷம் பழகுனதெல்லாம் எப்படிடா ரெண்டே நாளில் மறக்க முடியும் அப்படின்னு அவனுடைய குரல் உடஞ்சி போயிருந்தது. இப்போ முன்ன காட்டிலும் சத்தமாவே அழ ஆரம்பிச்சிட்டான். அது வரைக்கும் டீ கடையில் நிலவிட்டிருந்த சலசலப்பு சட்டுன்னு அடங்கி போய் அனைவரும் அவனை வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியில மழை பெய்கிற சத்தம், உள்ள அவன் அழற சத்தம் மட்டும் ஒரு துயர சினிமாவின் இறுதி காட்சி ஓடும் திரையரங்கு போல அந்த டீக்கடை முழுவதும் பரவி இருந்தது. நான் டேய் எல்லாரும் பார்க்குறாங்கடா அப்படின்னு சொன்னதும் நிமிர்ந்து பார்த்தவன் யார் பார்த்தாலும் எனக்கு என்ன வந்தது அப்படிங்கிற மாதிரி அவன் தன்னுடைய அழுகையை கட்டுப்படுத்தாமையே எழுந்துக்கிட்டு சாயங்காலம் பார்க்கலாண்டா அப்படின்னு சொல்லி வேகமாக கடையிலேருந்து வெளியில போயிட்டான். நானும் வெளியில கூடவே போய் டேய் நில்லுடா நில்லுடா அப்படின்னு கத்தியதை கூட பொருட்படுத்தாம கொட்டுற மழையில அழுதுகிட்டே பள்ளி கேட்டை நோக்கி அவன் நடந்த அந்த ஒரு கணம் ஒரு அழியாத சித்திரமா என்னோட மனசுல பதிஞ்சு போச்சு.
காதல் வரும்போது ஏராளமான கனவுகளோடும் வெட்கத்துடனும் புன்னகையோடும் வருது. ஆனா காதல் போகும்போது கண்ணீரை மட்டும்தான் தந்துட்டு போடுது. Madhubala இப்போ 60-70களில் இருக்கிற ஆண்கள் கிட்ட Mughal E Azam Madhubala ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணில் சட்டுன்னு ஒரு வெளிச்சத்தை நம்ம பார்க்கலாம். 1960ல் வட இந்தியாவில் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் ஏராளமான ரசிகர்களை தன்னோட அழகால கட்டி போட்ட இந்தி நடிகை Madhubala வோட கதை தான் இது. ஒரு திரைப்பட காதல் கதையை காட்டிலும் அதிகமான திருப்பங்களும் துயரமும் நிரம்பிய கதை இது. 1933 பிப்ரவரி 14 காதலர் தினத்தன்னைக்கு பிறந்த Madhubala வோட இயற்பெயர் மும்தாஜ் ஜஹான் பேகம். தன்னோட 9வது வயசுல பசந்த் அப்படிங்கிற ஹிந்தி படத்துல குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி ரொம்ப பெரிய புகழ அடைஞ்சாங்க. 1947 தன்னுடைய 14வது வயதுல ராஜ்கபூருக்கு ஜோடியா நீல் கமல் அப்படிங்கிற படத்துல Madhubala ங்கிற பெயரோட கதாநாயகியா அறிமுகமானாங்க. Madhubala வோட தந்தை அதல்லா கான் அந்த காலத்துல கடுமையான தந்தை போல Madhubala வை தீவிரமான கண்காணிப்போட தான் வளர்த்துட்டு வந்தாரு. காலையில 6 மணிக்கு படப்பிடிப்புக்கு வர Madhubala மாலை 6 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடணும். சினிமா சம்பந்தப்பட்ட விழாக்கள், ப்ரிவியூ ஷோக்கள் இதிலெல்லாம் Madhubala கலந்துக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. இந்த நிலையில தான் ஹிந்தி திரையுலகில் புகழ் பெற ஆரம்பித்த திலீப் குமார் Madhubala வின் வாழ்க்கையில ஒரு தென்றல் மாதிரி நுழைஞ்சாரு. 1951 வெளிவந்த டாரானாங்கிற ஹிந்தி படத்துல திலீப் குமாரும் Madhubala வும் இணைஞ்சு நடிச்சப்போ ரெண்டு பேருக்குமே காதல் மலர்ந்தது. இந்த நிலையில ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியுலகுக்கு தெரிய வர ஆரம்பிச்சது. Madhubala சின்ன வயசுல இருந்தே இதய நோயால பாதிக்கப்பட்டவங்க. அவருடைய இதயத்துல ஓட்டை இருந்தது. 1950 அமரர் எஸ்.எஸ். வாசன் அவர்களோட ஒரு ஹிந்தி படத்துல நடிக்கிறதுக்காக சென்னை வந்த அவங்க கன்னிமாரா ஹோட்டல்ல தங்கியிருந்தாங்க. Madhubala அப்போ ரத்தம் வாந்தி எடுத்திருக்காங்க. இது குறித்து Madhubala கிட்ட கேட்கும்போது விஷயம் தெரிந்தவுடன் எஸ்.எஸ்.ஏ. வாசன் சிறந்த மருத்துவர்களுடன் அங்கு வந்தாரு. என்னுடைய சிகிச்சைக்காக வாசன் கணக்கு பார்க்காம செலவு பண்ணாரு. அவரும் அவருடைய மனைவியும் இரவு பகலா என் கூட இருந்து என்னை பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. நான் அந்த படத்துல 2 நாள் படப்பிடிப்புல மட்டும்தான் கலந்துக்கிட்டேன். வாசன் நினைச்சிருந்தா என்ன அந்த படத்துல இருந்து எடுத்துட்டு வேறொரு நடிகையை போட்டு படத்தை தொடர்ந்துருக்கலாம். ஆனா அப்படி அவர் செய்யவே இல்லை. என் மேல அந்த இக்கட்டான கட்டத்துல கூட அன்பு செலுத்தின வாசனையும் அவங்களுடைய மனைவியையும் நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் அப்படின்னு Madhubala ஒரு நேர்காணல்ல சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து சிகிச்சை எடுத்தபடியே அவங்க திரைப்படங்கள்ல நடிச்சுக்கிட்டும் வந்திருக்காங்க. திலீப் குமார் Madhubala காதலும் தொடர்ந்துகிட்டே இருந்தது. திலீப் குமார் Madhubala வை மாதிரியே பதான் முஸ்லீம் தான் அப்படிங்கிற இயற்பெயரை கொண்டவர். அப்ப தொடர்ந்த பத்திரிகைகள் எல்லாமே திலீப் குமார் Madhubala வோட காதலை பத்தியே எழுதிக்கிட்டு இருந்தாங்க. இதனால Madhubala வோட பெயர் கெட்டு போறதா அவங்களுடைய தந்தை கேட்டு சினிமா கெரியர்ல Madhubala உச்சத்துல இருக்கும்போது இது அவங்களுடைய தொழிலை பாதிக்கும் அப்படின்னு அவங்க அப்பா நினைச்சுக்கிட்டாராம். அதனால அந்த காதலுக்கு கடுமையான எதிர்ப்பை அவர் கொடுத்துட்டு இருந்தாரு. அவங்க சந்திக்கிறத இயன்றவரை தடுத்து நிறுத்திக்கிட்டே வந்தாரு. இதனால திலீப் குமாருக்கு அவங்க Madhubala வோட அப்பாவின் மீது சொல்ல ஒன்னா ஒரு வெறுப்பு இருந்துகிட்டே இருந்தது. இந்த நிலையில தான் தாக்கே மீ மல்மால் அப்படிங்கிற படத்தினுடைய படப்பிடிப்பின் போது ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கு. திலீப் குமாரோட நெருங்கிய நண்பரும் நடிகருமான ஓம் பிரகாஷ Madhubala வோட மேக்கப் அறைக்கு திலீப் குமார் அழைச்சிட்டு போயிருக்காரு. ஓம் பிரகாஷ் சாட்சியா வச்சு Madhubala வோட தன் மகளுடைய தொழில் வாழ்க்கைக்கு இது ரொம்ப இந்த காதல் ரொம்ப தடையா இருக்கும்னு நினைச்ச Madhubala வோட அப்பா இவங்க இரண்டு பேரும் சந்திக்கிறதுக்கு நிறைய தடைகளை கொண்டு வந்தாரு. இதனால திலீப் குமாருக்கு அவர் மேல சொல்ல ஒன்னா ஒரு வெறுப்பு ஆரம்பமாச்சு. ஒரு திரைப்பட படப்பிடிப்பு நடக்கும்போது அந்த ஒரு சம்பவம் நிகழ்ந்தது ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம். திலீப் குமாரோடைய நெருங்கிய நண்பரும் நடிகருமான ஓம் பிரகாஷ Madhubala வோட மேக்கப் அறைக்கு திலீப் குமார் கூட்டிட்டு போனாரு. ஓம் பிரகாஷ சாட்சியா வச்சுக்கிட்டு Madhubala விடம் திலீப் குமார் சொன்னது, எனது வீட்டில் காசியை இருக்க சொல்லியிருக்கேன், இப்பவே என் கூட வா, நாம ரெண்டு பேரும் இப்பவே கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனா உன் அப்பாவை அதுக்கு பின்னாடி நீ பார்க்க கூடாது அப்படின்னு சொன்னாராம். இதை ஒத்துக்காத Madhubala, இப்போ இதுக்கு நான் ஒத்துக்கொள்ளலைன்னா நீ ஒரு போதும் என்னோட இணைய முடியாது அப்படிங்கிற Madhubala இதுக்கு ஒத்துக்கல. இப்போ நீ இதுக்கு ஒத்துக்கலைன்னா இனிமே ஒருபோதும் என் கூட இணைய முடியாது அப்படின்னு திலீப்குமார் சொல்லியிருக்காரு. மௌனம்தான் இதுக்கு Madhubala வோட பதிலா இருந்தது. திலீப்குமார் உடனே கோபமா ரூமை விட்டு வெளியில போயிட்டாராம். கிட்டத்தட்ட Madhubala வோட வாழ்க்கையில இருந்தும் தான். அதுக்கப்புறம் நடைபெற்ற ஒரு நீதிமன்ற வழக்கு அவங்களுடைய காதல்ல இறுதி அத்தியாயத்தை எழுதிதுன்னு சொல்லலாம். PR சோப்ராவின் இயக்கத்துல திலீப் குமாரும் Madhubala வும் இணைந்து நடித்த நயா தௌர் அப்படிங்கிற திரைப்படத்தோட படப்பிடிப்புக்காக போபால் போக வேண்டியிருந்தது. ஆனா Madhubala வுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அவங்கள அனுப்ப முடியாது அப்படின்னு அவங்க அப்பா தடை சொல்லிட்டாரு. அதுக்கு உண்மையான காரணம் வெளியூர்ல திலீப் குமாரோட Madhubala ரொம்ப நாள் தங்கி இருக்கிறத அவர் விரும்பாததுதான் அப்படிங்கிறத சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. எப்பவுமே Madhubala தந்தையோட பேச்சை மீறினது கிடையாது. இப்போவும் அதே மாதிரி அவங்க அப்பா சொல்றதையே அவங்க கேட்டாங்க. இதனால வெறுப்படைந்த PR Chopra Madhubala வை படத்துல இருந்து தூக்கிட்டு வைஜெயந்தி மாலாவை அந்த படத்துக்காக புக் பண்ணிட்டாரு. Madhubala வுக்கு ஏற்கனவே கொடுத்திருந்த 36,000 திருப்பி தர மாதிரி சோப்ரா வலியுறுத்திக்கிட்டே இருந்தார். ஆனா Madhubala வோட அப்பா அந்த பணம் 10 நாளா Madhubala இன்னொரு ஷூட்டிங்ல கலந்துக்கிட்டதுனால சரியா போச்சுன்னு சொல்லிட்டாராம். இதை ஏற்க மறுத்த சோப்ரா Madhubala மேலையும் அவங்க அப்பா மேலையும் நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருக்காரு. தான் மேல உள்ள வெறுப்பால தான் திலீப் குமார் சோப்ராவை தூண்டிவிட்டு வழக்கு போட வச்சதா Madhubala வோட அப்பா நினைச்சுக்கிட்டாரு. இந்த வழக்குல திலீப் குமாரும் Madhubala வும் கோர்ட்டுக்கு வந்தப்போ நீதிமன்றத்துல கூட்டம் அப்படி நிரம்பி வழிஞ்சிச்சான் அந்த காதல் ஜோடியை பார்க்கறதுக்காக. Madhubala வோட அப்பா மேல இருந்த கோபத்துல திலீப் குமார் கோர்ட்ல Madhubala வுக்கு எதிராக தான் சாட்சி சொன்னாரு. குறுக்கு விசாரணையின் போல ஒரு சந்தர்ப்பத்துல திலீப் குமார், நான் Madhubala வை காதலிக்கிறேன், Madhubala இறக்கும் வரையிலும் அவளை தான் காதலிப்பேன் அப்படின்னு சொல்ல, பொதுவா காதலர்கள் நான் இறக்கும் வரையிலும் அவளை தான் காதலிப்பேன்னு கூறுவாங்க.
ஆனா திலீப்குமார் ஏன் Madhubala இறக்குற வரைக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம், Madhubala அவங்களுக்கு இதய நோய் இருந்ததை திலீப்குமார் நினைச்சுக்கிட்டாரு அப்படின்னு நினைச்சிருக்காங்களாம். மதுபாலாவுக்கு இதய நோய் இருப்பதை மனசுல வச்சுக்கிட்டு தான் திலீப்குமார் அந்த மாதிரி சொல்லி இருக்கணும்னு Madhubala நினைச்சாங்களாம். இது அவங்கள ரொம்பவே புண்படுத்தி இருக்கு. இதனை தாங்கிக்க முடியாத Madhubala, என்னை காதலிச்ச அந்த மனிதர் இவர்தானா அப்படிங்கிற வேதனையோட தன்னுடைய வழக்கறிஞர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதோட அவங்களுடைய காதல் கதை ஏறக்குறைய ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. 4 மாச காலமா பரபரப்பா இருந்த இந்த வழக்கில் சோப்ரா அதுக்கப்புறம் வாபஸ் வாங்கிட்டாரு. மதுபாலாவோட தங்கை ஷாஹிதா 2008 அளித்த ஒரு நேர்காணல்ல அந்த வழக்குக்கு அப்புறமா கூட திலீப்குமார் மதுபாலாவை மணந்துக்க விரும்பினாரு. ஆனா Madhubala தன்னோட தந்தை அவர்கிட்ட திலீப்குமார் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்னாரு. அப்படி நீங்க மன்னிப்பு கேட்கும் பட்சத்துல நான் கல்யாணத்துக்கு எங்க அப்பாவோடையும் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா திலீப்குமார் இதை ஒத்துக்கவே இல்லை. மன்னிப்புங்கிற அந்த ஒரு வார்த்தை தான் அவங்க 2 பேரையுமே பிரிச்சிருச்சு. அப்படி இருந்தாலும் Madhubala சாகிற வரைக்கும் அவர் சொன்ன மாதிரி திலீப்குமார் அவங்கள தான் காதலிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. திலீப்குமாரிடமிருந்து பிரிஞ்ச Madhubala திலீப்குமார் மேலே இருந்த கோபத்துல பாடகரும் நடிகருமான கிஷோர்குமாரை அவசர அவசரமா காதலிச்சு அவசர அவசரமா கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. 1960ல Madhubala இதய நோய் சிகிச்சைக்காக லண்டன் போனாங்க. ஆபரேஷன் செய்யறது ரிஸ்க்குன்னு சொன்ன மருத்துவர்கள் அவர் ஓய்வில் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. சில ஆண்டுகள் ஓய்வில் இருந்தா உயிரோடு இருக்கலாம் அப்படின்னு சொன்னதும் Madhubala இந்தியாவுக்கே திரும்பிட்டாங்க. ஆனா கிஷோர்குமார் மதுபாலாவோட இதய நோய் முற்றியதும் மதுபாலாவை அவங்க வீட்டிலேயே கொண்டு போய் விட்டுட்டாரு. மதுபாலாவும் திரைப்படங்களை நடிக்க முடியாம வீட்டிலேயே முடங்கி இருந்தாங்க. Madhubala தோல்வியுற்ற காதலும் திருமணமும் அவருடைய இதயத்தை கொஞ்சம் கொஞ்சமா தின்னுக்கிட்டே இருந்திருக்கு. நோய் படுக்கையில இருந்த Madhubala திலீப்குமாரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாராம். பொண்ணுடைய மனநிலைமையை கருத்தில் வச்சுக்கிட்டு பொண்ணு பத்தின அவங்களுடைய வாழ்க்கையை நாமளே அழிச்சிட்டோமோங்கிற ஒரு குற்ற உணர்ச்சியிலையுமே திலீப்குமாரை பார்த்துக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாராம். திலீப்குமார் சில மாதங்களுக்கு ஒரு முறை வந்து மதுபாலாவை பார்த்துட்டு போவாராம். இந்த சந்திப்புகள் குறித்து ஒரு நேர்காணல்ல திலீப்குமார் சொன்னப்போ, நான் ஒவ்வொரு முறையும் பார்க்க போகும்போது Madhubala கடைசியாக நீங்கள் இந்த அறைக்கு இத்தனை நாளைக்கு முன்னாடி வந்தீங்கன்னு ஞாபகமாக சொல்லுவாங்களாம் அப்படின்னு வருத்தத்தோடு தெரிவிச்சிருந்திருக்காரு. 1969ஆம் ஆண்டு மதுபாலாவோட கடைசி பிறந்தநாள் வந்திருக்கு. பொதுவாக Madhubala பிறந்தநாள் அன்னைக்கு வீடு முழுவதும் மலர் கொத்துக்களா எரிஞ்சிருக்குமா. ஆனால் அவருடைய கடைசி பிறந்த நாளைக்கு ஒரே ஒரு குடும்ப நண்பர் அவர் மட்டும்தான் மலர்கொத்தோட மதுபாலாவோட வீட்டுக்கு வந்திருக்காரு. அவர்கிட்ட மதுபாலாவுடைய தந்தை, அவளோட பிறந்தநாள் அன்னைக்கு என்னோட வீடே ஒரு பெரிய பொக்கே கடை மாதிரி இருக்கும், ஆனால் இன்னைக்கு ஒரே ஒரு பூங்கொத்து தான் வந்திருக்கு அப்படின்னு கண்ணீரோட சொன்னாராம். அவங்க இறக்குறதுக்கு சில நாள் முன்பா Madhubala, கடவுளே நான் இப்போ இறக்க விரும்பலை, நான் வாழ விரும்புகிறேன், என்னை வாழ விட அப்படின்னு சொல்லி முணுமுணுத்துட்டே இருந்ததாகவும் சொல்கிறாங்க. 1969 பிப்ரவரி 23வது நாளில் அவரது பிறந்த நாள் கழிச்சு 9 நாள். அதுக்கப்புறம் Madhubala இதயத்தோட போராடி போராடி களைச்சி போய் தன்னுடைய துடிப்பை நிறுத்திக்கிட்டாரு. அப்போ அவருக்கு வயசு வெறும் 36 தான். சென்னையில் படப்பிடிப்பில் இருந்த திலீப்குமார் இந்த தகவல் கேள்விப்பட்டு மும்பைக்கு வருவதற்குள்ளேயே மதுபாலாவோட உடம்பு அடக்கம் செய்யப்பட்டுடுச்சு. Madhubala சமாதி முன்னாடி ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்த திலீப்குமார் அப்போ என்ன நினச்சிருப்பாரு? Madhubala இருந்து ஒரு வருட காலத்திற்குள்ள அவரது நோய்க்கு பாதுகாப்பான அறுவை சிகிச்சை நடைமுறை வந்தது. இதய நோய்கள் தீவிரமாவதற்கு மன அழுத்தம் ஒரு முக்கியமான காரணம். ஒருவேளை திலீப்குமார் Madhubala காதல் திருமணத்தில் முடிஞ்சு அந்த சந்தோஷத்தில் Madhubala இன்னும் ஒரு 2-3 வருஷம் கூட உயிரோடு இருந்திருப்பாங்களோ என்னமோ. புதிய அறுவை சிகிச்சை முறை மூலம் அவங்க பிழைச்சு கூட இருந்திருக்கலாம். ஆனால் விதியின் கரங்கள் தன்னுடைய வாழ்வை அவங்க கிட்ட ஒப்படைச்சிருக்கு. ஆனால் விதியின் கரங்களில் தனது வாழ்வை ஒப்படைத்திருக்கும் மனிதர்களால் என்ன செய்துவிட முடியும்? காதலாலேயும் இந்த நேரத்தில் வெறும் நினைவுகளை மட்டும்தான் சுமந்துட்டு இருக்க முடிஞ்சது. இன்னொரு காதலோட அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம்.